அன்புள்ள வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் உங்களுடன் உள்ளது. System.GURU.Markets நிறுவனத்தைப் பற்றிய பொதுவான தரவுகளுடன் தொடங்குகிறோம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக கருதுவோம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் நீங்கள் அதை நிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் நீங்கள் நெருக்கமாக பார்க்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறனை பார்ப்போம். Goldman Sachs Group INC, ticker GS. இந்த மதிப்பாய்வு ஏப்ரல் 15, 2025 இன் தகவலை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Goldman Sachs Group INC துணைப்பிரிவைச் சேர்ந்தது. பேங்க் புரோக்கர் 14 நிறுவனங்கள் ஒப்பிடுகையில் பங்கேற்கின்றன. இது அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் முடிவு பின்வருமாறு: 10 புள்ளிகளில் மே 2. துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 1.9 புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால், பொதுவாக அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி முடிவு 1.9 புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். 2.5 புள்ளிகளுக்கு எதிராக த கோல்ட்மன் சாக்ஸ். ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் த கோல்ட்மன் சாக்ஸ் மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். 12 மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை நாம் பார்க்கலாம். Goldman Sachs Group INC 26.8% மாற்றத்தை காட்டியது. 21% துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. இது தெளிவாக எதையும் குறிக்கவில்லை, ஆனால் இந்த உண்மையை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் த கோல்ட்மன் சாக்ஸ் $156.62 பில்லியன் மதிப்புடையது. $632 பில்லியன் துணைப்பிரிவு மூலதனத்துடன். த கோல்ட்மன் சாக்ஸ் 24.765% பங்கை கொண்டுள்ளது. இது துணைப்பிரிவில் உள்ள தலைவர்களில் ஒருவர். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் $108.7 பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. $348 பில்லியன் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனத்துடன். த கோல்ட்மன் சாக்ஸ் 31.214% பங்கைக் கொண்டுள்ளது. சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்து பின்வருவனவற்றை பார்ப்போம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு த கோல்ட்மன் சாக்ஸ் பங்கு சந்தை மூலதன மதிப்பீட்டில் துணைப்பிரிவில் 24.765%. இருப்புநிலை மூலதனம் 31.214%.
இது பங்குச் சந்தை மூலதனத்தின் பங்கை விட 26% அதிகம். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் $599.979 பில்லியன் ஆகும். புத்தக மூலதனத்திற்கான கடன் மூலதனத்தில் 552%. நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் அளவின் அடிப்படையில் மதிப்பீடு மிகவும் மோசமானது கழித்தல் 2 புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை மதிப்பின் சமநிலை லாபம் ஜூன் 11. துணைப்பிரிவின் சராசரி 13.8 ஆகும். இது துணைப்பிரிவை விட 16% குறைவு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பை லாபக் குறிகாட்டியாக மதிப்பீடு செய்தல் நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் லாபம் $13,524 மில்லியன். அடுத்த 12 மாதங்களில் எதிர்கால வருவாய் $15,301 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது இருப்பதை விட 13.1% அதிகம். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் 1.2 ஆகும். துணைப்பிரிவில் சராசரி 1.7 ஆகும். இது துணைப்பிரிவை விட 29% குறைவு. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் குறிகாட்டிகளுக்கு நிறுவனத்தின் சந்தை விலையை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருவாய் 12 6 35 0 மில்லியன். அடுத்த 12 மாதங்களில் எதிர்கால வருவாய் 14 2 9 50 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதையதை விட 13% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனை வரம்பு 10.7%, துணைப்பிரிவில் சராசரியாக 12.3%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 1.6%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்புகளின் மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 13.849% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 79% குறைவு. இது நிறுவனத்தின் சந்தை மதிப்பில் ஏற்றத்தாழ்வை காட்டுகிறது. த கோல்ட்மன் சாக்ஸ் பெரும்பாலும் மறுமதிப்பீட்டை நோக்கி.
நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் சந்தை மூலதனத்தின் அளவு 3,368 ஆயிரம் டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவுக்கு 1,884 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் இடையே உள்ள வேறுபாடு 78.8%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு 290.9 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி 136.8 ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 113%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கு லாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் $2,717 ஆயிரம். துணைப்பிரிவு மூலம் 1,111 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 145%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு நிறுவன ஊழியருக்கு விற்பனை மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு 1.3% இருந்தது. துணைப்பிரிவுக்கு சராசரியாக 1.4%. இது சாத்தியமான குறுகிய அழுத்தத்தின் குறிகாட்டியாகும். தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 42% அளவை காட்டுகிறது. Goldman Sachs Group INC. அதே சமயம் துணைப்பிரிவில் RSI நிலை 14, 45%. சாத்தியமான துணைப்பிரிவின் பத்திரங்கள் நிறுவனத்தின் பங்குகளைப் போலவே மதிப்பிடப்படுகின்றன. Goldman Sachs Group INC. நிறுவனத்தின் பங்குகளின் உண்மையான மதிப்பீடு தோராயமாக $504 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக $609 ஆகும். தற்போதைய மதிப்பீடு மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பின் இயக்கவியல் தோராயமாக 21%. ஆர்டர் டேபிளுக்குச் செல்லலாம். இது அனைவருக்கும் கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீடு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் பொதுவில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் இலவசம் பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. நிறுவனத்தின் பகுப்பாய்வு அடிப்படையில் த கோல்ட்மேன் சாக்ஸ் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. இந்த வீடியோ மேலோட்டமாக இருப்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்து தகவல் அமைப்பை பயன்படுத்திய அனைவருக்கும் நன்றி. GURU.Markets.